ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீங்க? இன்றைக்கு நான் பெண்கள் வந்து தினமும் வந்து 3 உணவுப் பொருட்களை வந்து கட்டாயம் சாப்பிட வேணும். அது என்னென்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது வந்து பேரிச்சம்பழம். இது பேரிச்சம்பழம் வந்து தினசரி 4 பேரிச்சம்பழம் வந்து காலமையில் வந்து சாப்பிட்டால் மிகவும் நல்லது. மற்றது வந்து தேங்காய் சொட்டு. தேங்காய் சொட்டும் வந்து ஒரு ஆரோக்கியமானது. தேங்காய் வந்து பொதுவாகவே நல்லது. உடலுக்கு வந்து நிறைய புதிய செல்களை எல்லாம் உருவாக்குறதுக்கு இந்த தேங்காய் வந்து நல்ல பலனை வந்து ஒரு கொடுக்கக்கூடியது தேங்காய். மற்றது வந்து வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து எண்ணற்ற பலன்கள் இந்த வெந்தயத்தில் இருக்குது. இந்த வெந்தயத்தையும் பொடியாக்கி அதை நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு குடிக்க வேணும். ஆகவே இந்த 3 பொருட்கள் மட்டுமே போதும் நாம் ஆரோக்கியமாக வாழுவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று கூறி இந்த வீடியோ வந்து இத்துடன் முடிக்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.